அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 362 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். 266 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கணும் நண்பா. அதாவது 266 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 962 92. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 292 நோட் பண்ணிக்கிறோம். 292 ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 249 ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பது நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 901 38. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 138 நோட் பண்ணிக்கிறோம். 138. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 948 எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 948 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 343 176. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176 ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 655 ஆறாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. 655 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 655 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 237 110. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. ஒன்றாம் நம்பர் 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 061 0 ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 061 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 061 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 220 82. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 82 நோட் பண்ணிக்கிறோம். 0 82. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா 0 ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 290 ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 290 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 290 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 104 980. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 980 நோட் பண்ணிக்கிறோம். 980 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 650 0 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 650 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 650 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 235 300. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. அடுத்து பார்த்தீங்கன்னா 705 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 258 830. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 830 நோட் பண்ணிக்கிறோம். 830 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 0 17 0 சி ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 17 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 17 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 605 4. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 154 நோட் பண்ணிக்கிறோம். 154. அடுத்து பார்த்தீங்கன்னா 796 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 796 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 288 152. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறோம். 152.
அடுத்தது 909 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 909 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 329 058. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 058 நோட் பண்ணிக்கிறோம். 058. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 348. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 348 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 348 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 125 976. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 976 நோட் பண்ணிக்கிறோம். 976. அடுத்து பார்த்தீங்கன்னா 044 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 044 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 159 28. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 928 நோட் பண்ணிக்கிறோம். 928. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 246. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 890 52. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 052 நோட் பண்ணிக்கிறோம். 052. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 932. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 932 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 932 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 337 384. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 384 நோட் பண்ணிக்கிறோம். 384. எட்டாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 804. எட்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 804 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 804 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 291 058. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 048 நோட் பண்ணிக்கிறோம். 048. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 021. 0 ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 021 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 021 பெருக்கல் 362 கால்குலேட் பண்ணோம்னா 762. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 602 நோட் பண்ணிக்கிறோம். 602. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 13/6/2025 நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். 14ஆம் தேதி Karunya KR 710வது எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறத பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 16 நாள் ஆச்சு. அது மாதத்தில் 15 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 14 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் சி போர்டு என்றைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து என்றைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ வந்து 19 நாள் ஆச்சு, மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 28 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சுன்னா 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும்.
ஆறாம் நம்பர் பி வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 45 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 8 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 87 நாள் ஆச்சுன்னா 2 நாள் ஆச்சுன்னா, அதாவது 3 நாள் ஆச்சுன்னா 90 நாள் ஆயிரும். அதாவது 3 மாதம் ஆயிரும் நண்பா. ஏழாம் நம்பர் சி போர்டில் அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிடுக்குது. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சுன்னா 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு 7 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு 7 நாள் ஆச்சு. ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டபுள்ஸில் வந்தாங்காட்டி அந்த மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இன்னைக்கு இப்படின்னு கொடுக்குறாங்க. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். இன்றைக்கி அது வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் ஒன்றாம் நம்பர். அதாவது 0 2 1. நேற்று பார்த்தீங்கன்னா 804 கொடுத்துருந்தாங்க. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்துடுச்சு. இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, ஏற்கனவே கொடுத்த நம்பர் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க. இந்த மாதம் நிறையா டைம் இதே மாதிரி கொடுத்துட்டாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நண்பர்கள் கூட வின்னிங் கொடுக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா பி போர்டில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. இருந்தாலும் இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. அடுத்து ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் 11 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க நண்பா. நான் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் 2 1 இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா 0 அஞ்சாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.